உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம சங்கர் டைரக்ஷனில் super star Rajinikanth, Akshay Kumar, Amy Jackson இவங்கெல்லாம் நடிச்சிருக்க படம் தாங்க டூ பாயிண்ட் ஓ. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா நேற்று ரிலீஸ் ஆனிச்சு. இந்த படத்துக்கு எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா மாசான ஓப்பனிங் தாங்க கிடைச்சிருக்கு. இந்த படத்துக்கு ரிவ்யூஸும் சரி ஹாலிவுட் லெவலில் இருக்குது அப்படின்னு எல்லாருமே இந்த படத்தோட டேரக்டர் சங்கரை பாராட்டிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நடிச்சிருக்க கேஸ்ட் அண்ட் குரூக்கும் பார்த்தீங்கன்னா பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் தாங்க இருக்கு. இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஜெயிச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், சென்னை சிட்டி பாக்ஸ் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா எல்லா ரெக்கார்டையுமே பிரேக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்த பிடிச்சிருக்கு. ஸோ ஓப்பனிங் டேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அறுபத்தி நாலு கோடி வசூல் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த தமிழ் படங்கள்லேயே ஓப்பனிங் டேலே பார்த்தீங்கன்னா அதிக பாக்ஸ் ஆஃபீஸ் வசூல் அப்படின்ற பெருமை பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ படத்துக்கு தாங்க போய் சேர்ந்துருக்கு. ஸோ இந்த படத்தில் இவங்க செலக்ட் பண்ண அந்த கேஸ்ட் அண்ட் குரூ இருக்கு பார்த்தீங்களா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கேரக்டராக இருக்கட்டும், எமி ஜாக்சனோட கேரக்டராக இருக்கட்டும், அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்க அக்ஷய்குமாரோட கேரக்டராக இருக்கட்டும், அதுவும் மெயினாக அந்த அக்ஷய்குமார் பார்த்தீங்கன்னா ஒரு பறவை ரோலில் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த பறவை ரோல் பார்த்தீங்கன்னா யாரை ரெஃபரன்ஸாக வச்சு எடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பேர்ட்மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சலீம் அலி அப்படின்றவர் தாங்க. ஸோ படத்தில் அந்த பேர்ட்மேன் ஆஃப் இந்தியா அந்த சலீம் அலி அவரை ரெஃபரன்ஸாக வச்சு எடுத்த இந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டேரக்டர் மற்றும் இந்த படத்தோட எழுத்தாளர் ஜெயமோகன் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அவரோட ரெஃபரன்ஸை பிடிச்சி பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸாக வச்சிருக்காங்க இந்த படத்தில். ஸோ சலீம் அலி இவர் தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் இந்தியா முழுக்க இருக்க பறவைகள் பற்றி கணக்கெடுத்திருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் பறவைகள் பற்றி பார்த்தீங்கன்னா பல புத்தகங்களும் எழுதியிருக்காரு இந்த சலீம் அலி அப்படின்ற ஒருத்தருங்க. இவர் பத்மபூஷன், பத்மவிபூஷன் ஆகிய விருதுகளும் இவர் வாங்கியிருக்காரு. ஜூன் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அப்போ பார்த்தீங்கன்னா இவர் இறந்தும் போயிருக்காருங்க. ஸோ இவரோட பெருமை பார்த்தீங்கன்னா மறுபடியும் உலகம் முழுக்க தெரியணும், அவர் பட்ட கஷ்டம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் உலகம் முழுக்க போய் ரீச் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் அவருடைய ரெஃபரன்ஸ் வச்சு எடுத்திருக்காங்க. ஸோ பேர்ட்மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லப்படுற சலீம் அலி அவருடைய கேரக்டர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம அக்ஷய்குமார் அவர்கள் இந்த படத்தில் ப்ளே பண்ணியிருக்காரு அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா இவ்வளோ பறவைகள் அழியுதா அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கு மைண்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு தாட்டை வச்சிருக்காரு சங்கர் அவர்கள். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் தாங்க. ஸோ ஒரு பாமர மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீக்வன்சி ரேஞ்சுனா என்ன, எத்தனை ஃப்ரீக்வன்சி ரேஞ்ச் இருக்கணும் ஒரு செல்ஃபோன் டவருக்கு அப்படின்ற மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள்லாம் ஒரு பாமர மக்களுக்கும் போய் சேர்த்துருக்காரு அப்படின்னா அது சங்கரார மட்டும்தான் முடியும். So Birdman of India Salim Ali, so இவரோட கேரக்டர் வச்சு தான் அக்ஷய்குமாரோட கேரக்டர் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த டூ பாயிண்ட் ஓ படத்தை பார்த்துட்டீங்களா? இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ் எங்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.